அனைவருக்கும் வணக்கம். கனவுகள். இன்றைக்கி கனவுகளை பற்றி பல வகையான கருத்துக்கள் வெளிவந்துக்கிட்டு இருக்குது. அதில் பெரும்பான்மையான கருத்து என்னன்னு பார்க்க போனால், நம்மளுடைய ஆழ்மனதில் உள்ள கருத்துக்கள் தான் கனவாக வருகின்றன என்பது பல உளவியலாளர்கள் கருத்து, அப்புறம் மனோதத்துவ நிபுணர்களின் கருத்து, பொதுவாக அனைத்து வகையான மக்களுடைய கருத்து இதாக தான் இருக்குது. ஆனால் கனவுகளுக்கு இது மட்டும் காரணம் கிடையாது. இது அடிப்படை காரணமாக இருந்தாலும் மற்ற முக்கியமான இரண்டு காரணங்களாலேயும் கனவுகள் வந்து தோன்றுது. அதில் முக்கியமான இரண்டு காரணங்கள் என்னென்னா, ஒன்று வந்து தொலைவில் உணர்தல், இரண்டாவது நம்முடைய ஆன்மாவுடன் தொடர்புடைய இறைவனால் ஏற்படும் கனவு. இதில் டெலிபதி என்னன்னா, மற்றவர்களுடைய நினைவுகள் வந்து நம்ம நம்ம பாதித்து அது வந்து கனவுகளாக வெளிப்படும். மூன்றாவதாக உள்ள ஆன்மா இறைவனால் ஏற்படக்கூடிய கனவு என்பது நமக்கு எதிர்காலத்தில் ஒன்று நிகழப்போகுதுன்னா நமக்கு வந்து கனவாக தோன்றும். அது நம்ம நம்மளுடைய ஆன்மாவுடன் தொடர்புடைய கனவு. இறைவனால் நமது ஆன்மா ஆன்மாவிற்கு உணர்த்தப்பட்டு அந்த ஆன்மாவிலிருந்து வெளிப்படும் ஒரு காட்சி தான் கனவு காட்சி தான் அந்த மூன்றாவதாக உள்ள கனவு. பெரும்பாலும் பல இடங்களில் வந்து நாம் நினைக்காததெல்லாம் கனவாக தோன்றும். பல முறை நமக்கு கூட தோன்றிருக்கலாம். நம்ம நினைக்காத ஒன்று, நம்ம இதுவரைக்கும் எந்த கேள்விப்படாத ஒன்று, பார்க்காத ஒன்று நமக்கு கனவாக தோன்றி மறைஞ்சிருக்கும். நம்ம அதை என்ன நினச்சிருப்போம்னா, ஏதோ நம்ம நினச்சிருந்தோம், நம்மள அறியாமல் நினச்சிருக்கோம், அது கனவாக வந்துட்டுன்னு நினச்சிட்டு போயிருப்போம். இல்லைன்னா அதை வந்து ஒரு பொருள்படுத்தாமே அந்த கனவை வந்து நம்ம விட்டுருப்போம். ஆனால் அதற்கு நம்ம வந்து அதை முழுதும் ஆராய்ச்சி பண்ணியிருக்க மாட்டோம். எடுத்துக்காட்டுக்கு நம்மளுடைய நண்பரை பற்றி ஒரு கனவு வந்துருந்துச்சுன்னா நம்ம அடுத்த நாளே அவரை நம்ம அழைச்சி பேசியிருக்க மாட்டோம். இது போல் ஏதாவது என்னை பற்றி நினைச்சிங்களான்னு கேட்டிருக்க மாட்டோம், இல்லை அவர்கிட்ட பேசி கூட இருந்திருக்க மாட்டோம், விட்டுருப்போம். ஏதோ கனவு தானே நினச்சிட்டு போயிருப்போம். ஆனால் அதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்றால், அவர் வந்து நம்மளை நினச்சி பார்த்துருந்துருப்பார், அது நமக்கு கனவாக தோன்றியிருக்கலாம். எனவே கனவுகள் வந்து அடிப்படையாக ஆழ்மன பதிவுகள் மட்டுமே கனவாக வருவதில்லை, மற்ற இரண்டு காரணங்களாலேயும் கனவுகள் வரு வருகின்றது என்பதுதான் உண்மை. இதில் இரண்டாவது வகையான டெலிபதி, அதாவது தொலைவில் உணர்தல், அதனால் ஏற்படக்கூடிய கனவுகளை பற்றி நான் ஒரு நூலில் படித்தேன். அந்த நூலுடைய பேர் தொலைவில் உணர்தல் என்னும் நூல். அந்த நூலுடைய பேர், அதை மறைமலை அடிகளார் எழுதிய நூல் அது. அவர் அந்த நூலில் வந்து சில உண்மை நிகழ்வுகளை வந்து பதிச்சிருந்தார். அந்த உண்மை நிகழ்வுகள் வந்து ஐரோப்பிய நாடுகளில் நிகழ்ந்த ஒரு உண்மை நிகழ்வுகள், அங்கே அந் ஆவணப்படுத்தப்பட்ட நிகழ்வுகளை தான் அவர் இந்த டெலிபதிங்கிற நூலில் வந்து பதிச்சிருந்தார். அதை பற்றிய சில உண்மை நிகழ்வுகளை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். அதெல்லாம் உண்மையாகவே டெலிபதி, இந்த தொலைவில் உணர்தலால் ஏற்பட்ட கனவுகளை பற்றி உள்ள ஆவணப்படுத்தப்பட்ட செய்திகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஜேம்ஸ் கோட்ஸ் என்பவர் வந்து ஒரு நூலை எழுதுறாரு. அதாவது சீயிங் த இன்விசிபிள் அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து அவருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மையான நிகழ்வை வந்து அந்த நூலில் வந்து அவர் பதிச்சிருந்திருக்கிறார். அது என்னன்னா, சரியா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் கோட்ஸ் என்ன செய்கிறாருன்னா, கிளாஸ்கோ என்கிற நகரத்தில் வந்து அவர் மனைவியோட தங்கியிருக்கிறாரு. அந்த நேரத்தில் அதே பகுதியில் வந்து டொனால்ட் மர்க்கினன்கிற ஒரு கிறிஸ்தவ சமயகுருவும் தங்கியிருக்கிறாரு. இப்போ இவங்க இரண்டு இருவருக்கும் நட்பு ஏற்படுது, பழக்கம் ஏற்படுது. டொனால்ட் மெர்க்கினனுக்கும் நம்ம ஜேம்ஸ் கோட்ஸ் இவர் இருவருக்கும் வந்து நட்பு ஏற்படுது. அப்புறம் குடும்பத்துலேயுமே ஒரு நட்பு உருவாக்கி பண்ணிக்கிறாங்க. இரண்டு குடும்பமும் நல்லா நட்பாக பழகிக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த டொனால்ட் மர்க்கினனுடைய மனைவி கொஞ்சம் நாளில் இறந்துடுறாங்க. இறந்த பிறகு வந்து அவர் வேலைக்கு ஆட்களை வச்சுக்கிட்டு அதே சி கிறிஸ்தவ சமய பணியை வந்து ஆற்றி வந்துட்டு இருக்கிறாரு. பிறகு என்ன ஆகுதுன்னா, ஜேம்ஸ் கோட்ஸு அவருடைய தம்பி வீட்டுக்கு ஒரு நாள் வந்துடுறாங்க. அவங்க மனைவி, இவர், குழந்தைகள்லாம் அவங்க தம்பியை பார்த்துட்டு போகலான்ட்டு தம்பியை பார்த்துட்டு போகலான்னு வரும்பொழுது சரி வந்துட்டு அன்றைக்கி சாயங்காலம் வந்திருக்கிறாங்க. வந்துட்டு இரவு வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது அவங்க ஜேம்ஸ் கோட்ஸுடைய மனைவி வந்து ஜேம்ஸ் கோட்ஸுக்கிட்ட சொல்கிறாங்க, நான் அன்றைக்கி ஒரு கனவு கண்டேன் அதிகாலையில், அது வந்து ரொம்ப எனக்கு வேதனையாக இருந்துச்சு. உங்களுடைய நண்பரான டொனால்ட் மர்க்கினனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அதை வந்து ஒரு பெண் புதுசாக நான் இதுவரையும் கண்டிராத ஒரு பெண் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, நான் போய் பார்க்குறோம் நம்ம அவரை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரும் கேட்டுட்டு அப்படியான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வேறு ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது ஒரு இவங்க சொல்லி ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து இவங்க தம்பி இவங்க உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களா அந்த அறையை நோக்கி வர்றாங்க. வந்து கதவை தட்டுறாங்க. கதவை திறந்துட்டு போய் இவர் மனைவி என்னன்னு கேட்குறாங்க. கேட்கும் பொழுது அவங்க சொன்னது வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய இரும்புதாக இருக்குது, அதாவது ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னா, அவங்க இன்னைக்கு காலையில் கனவு கண்டதா சொன்ன அதே செய்தி வந்து அந்த பெண்மணி சொல்கிறாங்க. என்னன்னா, இது போல் உங்களுடைய நண்பர், உங்கள் கணவருடைய நண்பர் டொனால்டு மர்க்கினன் அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அவர் வந்து உங்களை உங்களுடைய கணவரையும் உங்களையும் பார்க்கணுங்கிறாரு அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பெண்மணி சொன்ன உடனே இவங்களுக்கு அப்படியே ஒரே அதிர்ச்சியாக இருக்குது, என்ன இப்போதான் நான் அதை பற்றி கனவு கண்டதை பேசிட்டு இருந்தேன்ட்டு. பிறகு என்னன்னா, ஜேம்ஸ் கோட்ஸும் அவருடைய மனைவி அங்கே போகிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. போகிறதுக்கு முன்னாடி ஜேம்ஸ் கோட்ஸ் மருத்துவருக்கு சொல்லிட்டு போயிடுறாரு. அங்கே போன பிறகு அந்த அந்த வீட் டொனால்டு மர்க்கினன் வீட்டுக்கு போகும்போது இவங்க கண்ட இவங்க கனவாக கண்ட காட்சிகள் எல்லாம் அப்படியே உண்மை. என்ன நிற மெத்தையில் அவங்க படுத்திருக்கிறாங்க, அவர் படுத்திருக்கிறாரு. அது எங்கள் அறையில் எப்படிலாம் காட்சி இருந்தது இவங்க கனவுல கண்டாங்கன்னா அது அப்படியே இருக்குது. பார்த்துட்டு அவங்க மனைவி ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. பார்த்துட்டு இருக்கும்போது மருத்துவர் வந்தாரு. மருத்துவர் வந்து மருத்துவம் செஞ்சு வர மருந்தெல்லாம் கொடுத்த பிறகு ஒன்றும் கிடையாது, சரியாயிருன்னு சொல்லிட்டு போகிறாரு. போக போகிற வேலையில் வந்து மருத்துவர்கிட்ட அவங்க அந்த கனவு கண்டதை பற்றி சொல்கிறாங்க. அப்போ அந்த மருத்துவர் சொல்கிறாரு, இது உண்மைதான், இது வந்து இயல்பாக நடக்கிறது.
யார் வந்து உறுத்து ஒருத்தவங்களை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கனவாக போகும், அந்த செய்தி அறிவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடறாரு. ஜேம்ஸ் கோட்ஸுடைய மனைவி ஜேம்ஸ் கோட்ஸ் ரெண்டு பேரும் அந்த டொனால்ட் மர்க்கினனுங்கிற அந்த கிறிஸ்தவ சமய குருட்ட வந்து கேட்குறாங்க, இது போல் நாங்கள் கனவு கண்டோம் அதே போல் நிகழ்ந்திருக்கேன்ட்டு. அப்போ அந்த டொனால்டு மர்க்கினன் சொல்லியிருக்காரு, ஆமாம் எனக்கு வந்து உடம்பு முடியலன்னா உடனே என்னுடைய உறவினர்கள்லாம் ரொம்ப தொலைவில் இருக்கிறாங்க, அதனால் யாராவது என்னை அருகில இருந்து பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சேன், அப்போ உங்களை ரொம்ப நினச்சேனா அப்படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ என்ன தெரியுதுன்னா, இவர் நினைத்த நினைவுகள்லாம் அவங்களுக்கு வந்து கனவாக போய் காட்சி அளிச்சிருக்கு. இது போ இது வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தோன்னே அப்போதான் இவங்களே உணர்றாங்க, இப்படி இப்படின்னு கூட கனவு கனவுகளாக வர்றதெல்லாம் சில அடுத்தவோட நினைவுகள் கூட நமக்கு கனவுகளா கனவுகளாக வரும், அதை நம்ம வந்து புறக்கணிக்க கூடாதுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்திருக்கு. அப்போதான் அவங்க உணர்றாங்க. இதை வந்து இந்த ஜேம்ஸ் கோட்ஸ் வந்து அவருடைய அந்த நூலில் எழுதியிருக்கிறார். சீயிங் த இன்விசிபிள்ங்கிற நூலில் வந்து இதை பதிஞ்சிருக்கிறாரு. இது போல் இன்னும் பல நிகழ்வுகள் வந்து நடந்திருக்குது.
அவைகளை பற்றி வரவிருக்கும் பதிவுகளில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுவரை இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.